குஜராத் உள்ளாட்சித் தேர்தலில் அனைத்து மாவட்ட பஞ்சாயத்துகளையும் தாலுகா பஞ்சாயத்துகளையும் ஒன்று விடாமல் அலேக்காக தூக்கி பாஜக மாபெரும் சாதனை. வரலாறு காணாத வெற்றிக்காக பிரதமர் திரு narendra modi மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் சென்ற வாரம் அறிவிக்கப்பட்ட உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் படி மாநிலத்தின் 6 மாநகராட்சிகளையும் பாஜக கைப்பற்றியது. இந்நிலையில் குஜராத்தின் 81 நகராட்சிகள், 31 மாவட்ட பஞ்சாயத்துக்கள் மற்றும் 231 தாலுகாக்களுக்கான தேர்தல் கடந்த மாதம் 28ஆம் தேதி நடைபெற்றது. அதற்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. இதில் வெளியான தகவலில் அனைத்து 31 மாவட்ட பஞ்சாயத்துகளிலும் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. 81 நகராட்சிகளில் 70இல் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. 231 தாலுகா பஞ்சாயத்துகளில் அனைத்திலும் பாஜக காங்கிரஸ் கட்சியை விட முன்னிலையில் உள்ளது. மொத்தமுள்ள 8474 இடங்களில் 6110 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. 81 நகராட்சிகளில் காங்கிரஸ் 3 நகராட்சிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. மாவட்ட பஞ்சாயத்தில் ஒன்றில் கூட வெற்றி பெறாமல் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்துள்ளது. இந்நிலையில் பிரதமர் திரு narendra modi வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில் நாகர்பாலிகா, தாலுகா பஞ்சாயத்து மற்றும் மாவட்ட பஞ்சாயத்து தேர்தல் முடிவுகளில் குஜராத் முழுவதும் பாஜகவின் வளர்ச்சி மற்றும் நல்ல நிர்வாகத்திற்கு உறுதுணையாக உள்ளது என தெளிவாக தெரிய வந்துள்ளது. பாஜக மீது நம்பிக்கை வைத்துள்ள மற்றும் அன்பு கொண்டுள்ள குஜராத் மக்களின் முன் நான் தலைவணங்குகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். இதேபோல் பாஜக தேசிய தலைவர் JP Nadda கட்சி மீது மக்கள் வைத்த நம்பிக்கைக்காக நன்றி தெரிவித்துக் கொண்டார். மேலும் மாநில தலைவர் CR Patil, முதல் மந்திரி விஜய் ரூபானி மற்றும் கட்சி தொண்டர்களுக்கு அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.